புனித தோமையார் யூனியன் பஞ்சாயத்திற்குட்பட்ட கிராமம் மற்றும் பொழிச்சலூர் கிராமத்தில் ராமானுஜம் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள நகர்களில் கழிவு நீர் மழை நீர் போல் தேங்கி நிற்பதால் சாலையில் செல்லும் பொதுமக்களும் அப்பகுதியில் வசிக்கும் மக்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் அதிக அளவில் ஏற்பட்டு கொசுக்கள் வாழும் இடம் போல் காட்சியளிக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களும் ஆய்வாளர்களும் உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். இதனை உடனடியாக சுத்தம் செய்து சாலையை சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கையும் வைத்துள்ளனர்.
ஒரே காவா நாத்தம், இருக்க முடியல கடைக்கிட்ட.
காவா நாத்தம்ப்பா, இருக்க முடியல.
வீட்டு வாசல்லேயே இந்த மாதிரி தண்ணி
கொசு
எல்லாமே எல்லாமே
இருக்கிறதுனால
வர புடுங்குது, ரொம்ப புடுங்குது.
ஒண்ணுமே வாங்கலையா.
கிட்டத்தட்ட எவ்வளவு நாளா இந்த மாதிரி?
இந்த ரெண்டு நாளா.
ரெண்டு நாளா.
ரெண்டு நாளா தான் தண்ணி.
ஆ,
இப்போ
ஆமா, ரெண்டு நாளா.
ரெண்டு மூணு நாளா இருக்கு.
இந்த ரெண்டு நாள்ல எந்த மழையும் பெய்யல.
மூணு நாளா மூணு நாளா
மழையெல்லாம் இல்ல.
மழை இல்லை, வேற இடத்துல இருந்து வந்த தண்ணி இது.
ஆமா, வேற இடத்துல இருந்து.
காவாலாம் நிறைஞ்சு இந்த பக்கம்.
அந்த பக்கம் காவா, அந்த பக்கம் இருந்து தோண்டி விடுறாங்கப்பா.
அது சரி. இல்ல, அந்த இடத்துல குப்பெல்லாம் சேர்ந்துருக்கு நிறைய. மழை மழை காலத்துல வந்து சேர்ந்து
அங்க தோண்டி விட்டாங்க, அந்த
அவங்க
அடைஞ்ச அந்த குப்பை.
இடத்துல தோண்டி விட்டாங்க.
எல்லாரும் குப்பையை அங்க கொண்டு போய் கொட்டுறாங்க.
அந்த இடத்துல தோண்டி
ஆ
அதனால அது அப்படி
விட்டாங்க. அந்த இடத்துல தோண்டி விட்டாங்க மூலையில.
ஆஹா, சரி.
அவங்களா ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நாங்க பாக்குறோம்.
எதிர்பார்த்துன்னு இருக்கீங்க கண்டிப்பா வந்துட்டு. சரிங்க, நன்றி.